ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் குருவருள் திருவருளுடன் மன தைரியமும் நம்பிக்கையும் இருந்தால் அனைத்தும் கிடைக்கப் பெறலாம். குரு வாழ்க, bangaruamma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. தெய்வத்தை உணர்ந்து செயல்பட்டால் நல்ல நிலையில் வருவார்கள். அவர்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருப்பூர் மாவட்டம் வெங்கரையாம்பாளையம் மற்றும் துரை ராமசாமி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திண்டுக்கல் மாவட்டம் சத்திரம் தெரு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi குருவடி சரணம். ஓம் சக்தி திருவடி சரணம். நான் வந்து சமயபுரம் பக்கத்திலிருந்து தேவிமங்கலம் என்ற ஊரில் முதல் முதல்ல அம்மாவிட்ட வந்தேன். என் பேர் மனோன்மணி.
எங்கள் வீட்டுக்காரரு 9 மாதமாக கண்ட்ராக்டர் வேலைக்கு போய்கிட்டு இருந்தார். திடீர்னு நடக்க முடியாமல் ஆஸ்பத்திரி, கோயில், எல்லா கோயிலும் ஆஸ்பத்திரியும் போயிட்டு 50, 60,000 70,000 செலவு பண்ணோம். ஒன்றுமே சரியாகல. எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருந்த அம்மா வந்து, நான் திருவண்ணாமலை சக்தி திருச்சி மாவட்டம் தொண்டுக்கு போகிறேன், மருவத்தூருக்கு வரீங்களான்னு கேட்டுச்சு. எங்கள் வீட்டுக்காரரை கேட்டேன், போயிட்டு வாவே அப்படின்னு சொன்னார். நான் வந்து போயிட்டு வந்து அம்மாட்ட மொத மொத அவங்க கூட வந்தாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட திருச்சி மாவட்ட தொண்டுக்கு வந்து கருவறைக்கு அம்மாவை கும்பிட்டு கருவறைக்கு பின்னாடி உக்காந்து தியானம் பண்ணினேன். அம்மா, என் வீட்டுக்காரர் என்னை கடைக்கு கூட தனியாக அனுப்புனதில்ல, இப்போ தான் மொத மொத உன் பாதத்துக்கு நான் வந்திருக்கேம்மா, தனியாக பிரிஞ்சு என் வீட்டுக்காரர் நடக்க முடியாமல் இருக்கிறேம்மா அப்படின்னு தியானத்தில் அம்மாட்ட அழுதேன். தியானம் பண்ணி கண்ணை மூடி திறந்துட்டு வந்து எந்திரிச்சு எனக்கு வந்து குரு அம்மா வந்து கரூர் அம்மா உருவத்தில் காட்சி கொடுத்தாங்க. எனக்கு அப்போ அம்மான்னு தெரியல, ஏதோ ஒரு சக்தின்னு நினச்சிக்கிட்டு அம்மா கேட்டாங்க, ஏம்மா அழுவுற அப்படின்னு. இல்லைங்க சக்தி, நான் அழுவலை அப்படின்னு. இல்லைம்மா, நீ அழுவுறத பார்த்தேன், சொல்லுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், சக்தி, இது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் 9 மாதமாக நடக்க முடியாமல் இருந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணும், தண்டுவடம் தேஞ்சு போச்சு, ஆப்ரேஷன் பண்ணால் தான் வேலைக்கு போக முடியும், அல்லாட்டி போக முடியாதுன்னு சொன்னாங்க. அம்மா, உன்னைய நம்பி வந்திருக்கேன், என் வீட்டுக்காரர் சரியாகி எங்களுக்கு கஞ்சி ஊற்றணுமா அப்படின்னு வேண்டி சொன்னேன். அம்மா எனக்கு காய்ச்சி கொடுத்து, இந்த மருவத்தூர் மண்ணை மிதிச்சிட்டில, உன் வீட்டுக்காரனா 5 நாளில் வேலைக்கு போவாங்க, சரிங்கம்மான்னு சொன்னேன். இங்கேருந்து தீர்த்தம், விபூதி, குங்குமம், வேப்பலெல்லாம் வாங்கிட்டு போய் கொடு அப்படின்னு சொன்னாங்க. வாங்கிட்டு போய் எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்தேன். 3 நாளையில் நான் வேலைக்கு போகிறேன்னு சுயநினைவு இல்லாமல் தலையை கீழே போட்டுகிட்டே பம்மிக்கிட்டு கிடந்தவர் நடக்க முடியாமல் 3 நாள்லையே நான் வேலைக்கு போகிறேன், சுயநினைவு வந்து நான் வேலைக்கு போகிறேன்னு சொன்னார். இல்லை, இன்னும் ஒரு 2 நாள் கழித்து போங்களேன்னு. இல்லை இல்லை, என்னை திட்டுவாங்க, லீவு தரமாட்டாங்க, வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்க, நான் இனிமேல் போய் தான் ஆவேன்னு அம்மாவோட பிரசாதம் கொடுத்து 3 நாளில் எந்திரிச்சு அம்மா வேலைக்கு போக வச்சா. என் பிள்ளைங்களுக்கெல்லாம் படிப்பு வந்து ரொம்ப மட்டமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. என் பையன் பிஇ படிச்சுட்டு இன்ஜினியருக்கு படிச்சுட்டு இப்போ வேலைக்கு படிச்சுட்டு இருக்கார், கவர்மெண்ட் என்ன பரீட்சைக்கு. அம்மாட்ட பாத பூஜை கேட்டேன், மாலை போட்டு வா நிறைவேற்றுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்காருங்க. எங்கள் பெண்ணு BA MEd MA BEd படிச்சுட்டு அதுவும் பரீட்சைக்கு எழுதிக்கிட்டு இருக்குதுங்க. எங்கள் குடும்பமே மாலை போட்டு வரணும். எங்கள் வீட்டுக்காரர் தான் வேலைக்கு வர போய்கிட்டு இருக்க காரணத்தினால மாலை போட முடியாமல் நான் வரலிங்க. அம்மா வந்து 2-3 தடவை பாத பூஜை பண்ணிட்டு போயிருக்காங்க அம்மாவுக்கு. ஓம் சக்தி, குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.